Hi friends, good morning. எங்கே கிளம்பிட்டு இருக்கோம்?
இன்னொரு சூப்பரான ஒரு வீடியோல உங்க எல்லாரையும் மீட் பண்றதுல ரொம்ப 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 ஹாப்பி.
ஒரு லாக். ஆமாம்
பொங்கல்லாம் முடிஞ்சு செலிப்ரேட் பண்ணி ஊர்ல இருந்து வந்தாச்சு. அடுத்த நாளே இங்க பாருங்க, மூட்டை முடிச்சு எல்லாம் கட்டிட்டு கார்ல கிளம்பிட்டோம்.
ஆமாம்
அம்பரீஷ் குட்டி உள்ள உட்காந்துருக்காரு.
ஆமாம் வரோம்.
எங்க கிளம்பிட்டோம்னா ஒரு மேரேஜ்க்கு கிளம்பிட்டோங்க.
ஏ ஆமாம்.
திண்டுக்கல்ல ஒரு மேரேஜ். யாருக்கு மேரேஜ்னா சொல்லுங்க.
எங்கள் ஹாஸ்பிட்டலில் அவர் ஆக்சுவலி மேனேஜராக இருக்கார், குணான்னு சொல்லிட்டு. அவரோட டாட்டருக்கு மேரேஜ்.
ஒரே ஒரு பொண்ணு, அதுக்காக அவங்களோட மேரேஜ்க்கு கிளம்பிட்டோம்.
ஒரே ஒரு பொண்ணு. அவர் ஆமாம், அவர் ரொம்ப பிடிக்கும். அதனால் அவர் எங்கே வச்சிருந்தாலும் நாங்கள் போயிருப்போம். அது திண்டுக்கல்ல வச்சுருக்காரு.
அதெல்லாம் இல்லைங்க, மேரேஜுக்கு போறது இன்னைக்கு ஈவினிங் ரிசப்ஷனு. இங்கேயே மணி 1 மணி ஆகுது.
ஆமாம், டைம் ஆயிடுச்சு வேறு.
மேரேஜுக்கு போறவர் இவ்வளவு லேட்டா போவாரு, அதுக்கெல்லாம் போலங்க. திண்டுக்கல் பிரியாணி சாப்பிட போறாருங்க.
ஐயோ.
மேரேஜ் பார்த்துட்டு இன்னைக்கு நைட்டு போயிட்டு நம்ம ரிசப்ஷன் அட்டன் பண்ணிட்டு நாளைக்கு காலையில ஃபுல் டே திண்டுக்கல்ல Enjoy பண்ண போறோம்.
ஆமாம், திண்டுக்கல் vlog.
ஆமா, நாளைக்கு காலையில திண்டுக்கல்ல வந்துட்டு.
ஆமாம், திண்டுக்கல். அது சஸ்பென்ஸ் சஸ்பென்ஸ் சஸ்பென்ஸ்.
ஆமா, அதெல்லாம் அடுத்தடுத்த vlogல வரும்.
நாளைக்கு அடுத்த வீடியோவில் பாருங்க.
ஏன்னா நம்ம சொல்லிட்டு நம்ம பிளான் எப்படி வேணாலும் சொதப்போம், அதனால வேண்டாம்.
ஆமாம், போகும். ஆமாம், அதனால தான்.
இன்னைக்கு வந்து எங்களோட நீங்க திண்டுக்கல் வாங்க. எங்கெங்க போறோம், எப்படி டிராவல் பண்றோம், எப்படி போய் ஃபங்க்ஷன் அட்டன் பண்றோம், கரெக்ட் டைமுக்கு போறோமான்றதெல்லாம் இந்த வீடியோல பார்க்கலாம்.
ஆமாம், பார்க்கலாம்.
இப்பயே 1:30 மணி ஆயிடுச்சு. இன்னும் இன்னைக்கு மதியம் சாப்பிடல, போயிட்டு சாப்பிட்டு அப்படியே எங்களோட கண்டினியூ பண்ணுங்க.
ஆமாம் ஆமாம்.
நிறைய ஐட்டம்ஸ் வச்சிருக்காங்க.
என்னென்ன இருக்கு?
சாம்பார், ரசம், காரக்குழம்பு, இது ஏதோ ஒரு குழம்பு, கூட்டு, பொரியல், ரைஸ் மட்டும் வரல.
ஏதோ ஒரு குழம்பு
ஆனா மெயினா இங்க வந்து பருப்பு பொடி, இங்க பாருங்க, பருப்பு பொடி, நெய்.
டேபிள் வச்சுறாங்க. நீ எடுக்கிறியா அம்மா வீடியோ? இந்த பக்கம் டேடி, அந்த பக்கம் அம்மா. நீ எடுக்கிற. அம்பரீஷ் பாய்.
இந்த மாதிரி கூட்டு, பொரியல், அப்பளம், பாயாசத்தோட வெஜ்ஜு சாப்பாடு சாப்பிடும்போது வேற லெவல் ஃபீல். கல்யாணத்துல மட்டும்தான் சாப்பிட முடியும். அதுக்கடுத்தது இந்த மாதிரி வெஜ் ஹோட்டல்ல தான். இன்னைக்கு கிருத்திகை இல்லைன்னா இன்னைக்கும் நான்வெஜ்ஜுக்கு கூட்டு போயிருப்பீங்க தானே?
ஆமாம் ஆமாம், அஃப்கோர்ஸ். அவங்க லைட்டாக ஸ்மெல் பண்ணா சாப்பிட்ணும்.
பரோட்டா பாருங்க.
ஹோட்டல் வரும்போது செம கூட்டம். ஆனால் இப்போ பாருங்கள், ஃபுல்லாக கூட்டமே ஃப்ரீயாக ஆயிடுச்சு. வரும்போது சீட்டுக்கு வெயிட் பண்ணி வந்து 10 நிமிஷம் 15 நிமிஷம். ஓகே ஓகே, எடுங்க எடுங்க எடுங்க.
ஹோட்டலுக்கு போனாலும் துணி கடைக்கு போனாலும் நாங்க தான் லாஸ்டா வெளில போறது.
அவங்க கடையை சாத்துன்றாங்க.
தீவிரமாக சாப்பிட்றேன்.
செம பசி.
சாப்பிடு சாப்பிடு. காரக்குழம்பு வேற உனக்கு பிடிச்சது. காரக்குழம்பா பொடியா?
பொடி.
பொடியா? ஒரு நெய் பொடி. மிளகா கூட வச்சுருக்காங்க, வத்த மிளகா.
நல்லெண்ணெய் தான் நல்லா இருக்கும். ஆனால் இங்கே நெய் வச்சிருக்காங்க.
இல்லையாம்மா கேட்டியா?
இதுதான் நெய் தானும் நல்லா தான் இருக்கு.
சரி சரி.
எல்லாமே ஃபுட்டு சூப்பராக இருக்கு. இங்கே நம்ம டின்னரும் சாப்பிட்ருக்கோம்.
முதல்ல இட்லி சாப்பிட்றேன்.
இட்லி சாப்பிட்டோம். அந்த இட்லியை வந்து எது இலையில வைக்கிறதா இல்லை தலையில வைக்கிறதாங்கிற அளவுக்கு இட்லி மல்லிகைப்பூ மாதிரி இருக்கு.
பாலாஜி பவன் ஸ்பெஷல்.
பாலாஜி பவனா ஆரியஸ்
ஆ ஓ, ஹோட்டல் பேர் மறந்துட்டேன் நான். அங்கே ஒரு பாலாஜி பவன் பார்த்துருவோம். ஆரியாஸ் கரெக்ட், ஆரியாஸ்.
சாப்பிட்டு பில்லே பே பண்ணிட்டாரு.
ஹோட்டல் பேர் தெரில.
ஆனால் எப்பவுமே அவர் பில்லில் எதுவுமே பார்க்க மாட்டாரு. அவங்க ஏதாவது தப்பா போட்டிருந்தா கூட அப்படியே பே பண்ணிட்டு வந்துருவாரு.
அப்படி கிடையாது, பார்த்தேன் பேர் பார்க்கல. சரி.
இல்லையா?
திண்டுக்கல் நகராட்சி உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
மாநகராட்சி,
மாநகராட்சி.
திண்டுக்கல் மாநகராட்சியே வந்துருச்சுங்க. ஆனால் எப்போதான் வந்ததுன்னு தெரியல. நல்லா தூங்கிட்டேன். திருச்சி தாண்டதெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியாது. நடுவில் கொஞ்சம் டிராஃபிக் ஆச்சு. அதுக்கப்புறம் நல்லா தூங்கியாச்சு. மணி 9:30 ஆகுது. ஆனால் இப்போ ஃபங்க்ஷன்ல எல்லாம் இருப்பாங்களா என்னன்னு தெரியல.
லேட் ஆயிடுச்சுங்க, டிராஃபிக்குங்க.
இருந்தாலும் ஆனாலும் இப்போ நைட்டே முடிச்சிட்டேன். ஏன்னா நாளைக்கு நமக்கு நிறைய பிளான் இருக்கு.
ஆமாம்
அதனால இருந்தாலும் இல்லைனாலும் பொண்ணு மாப்பிள்ளைய போய் தட்டி எழுப்பியாவது அவங்கள பார்த்துட்டு இந்த நைட்டு ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு வரணும் நாளைக்கு.
ஆமாம். அது சேலம் மாநாடுனால ஒரே ஒரே டிராஃபிக்குங்க, ஒன்றுமே பண்ண முடியல.
ஆமா, இன்னைக்கு வந்து டிஎம்கேவோட மாநாடு ஃபுல்லா, அதனாலயே செம்ம டிராஃபிக்.
2 மணி நேரம் வேஸ்ட் ஆயிடுச்சு அதுலேயே.
நல்லா போற வரவங்க எல்லாம் கட்சி கொடி மாட்டிட்டு தான் போறாங்க. நாங்க கூட கட்சி கொடி மாட்டிட்டு வந்தா டோல்கேட்ல காசை எடுத்துருக்குது அவ்வளோ போல இருக்கு, தெரியாம வந்துட்டோம். அதனால எல்லா டோல்கேட்லயுமே பே பண்ணி வாங்குற மாதிரி தான் இருந்துச்சு. சரி ஓகே, நாங்க மண்டபம் கிட்ட வந்தாச்சு.
உள்ளே போகலாம், இருங்க, உள்ளே போய் காட்டுறோம், பார்க்கலாம்.
உள்ள போயிட்டு பொண்ணு மாப்பிள்ளை இருக்கான்னு தெரியல, சோறு இருக்குமான்னு தெரியல, எதுக்கோ இல்லையோ, நம்ம போயிட்டு தட்டி எழுப்பியாவது பார்த்துட்டு வரலாம் வாங்க.
வாமிட் வர மாதிரி இருந்துச்சு தெரியுமா?
நல்லா இருக்கா மாதிரி இருக்குதா? எல்லாம் போயிட்டாங்கன்னா சேர்லாம் காலி தான் இருக்கு.
ஒரு வழியா நம்ம ஃபங்க்ஷன் ஹாலுக்கு ரீச் ஆயிட்டோம். ஆனா நிறைய பேர் இருக்காங்கப்பா.
இருக்காங்க, வாங்க போய் பார்த்துட்டு வந்துடும்.
நீங்க பேசுறது
ஒன்று.
நம்மள மாதிரி லாங்ல இருந்து வந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க.
கேவலமா இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
இது உனக்கே நியாயமா? போங்கப்பா.
ஒரு வழியா எல்லாரும் போறதுக்குள்ள வந்தாச்சு.
காப்பி ரைஸ் வந்துடும், காப்பி ரைஸ்.
ஃபங்க்ஷன் போனோங்க.
அவர் நம்மளுக்கு
வெறும் இல்ல, நான் சொல்றேன், நான் சொன்னா நல்லா இருக்கும். வெறும் ஊத்தாப்பம், ஸ்வீட்டு, பிரிஞ்சி சாதம் இருக்குன்னு சொன்னாரு.
ஆமா இருந்துச்சுங்க. இருந்தாலும் அவர் திண்டுக்கல் சொந்த ஊர்.
இருந்துச்சு. ஆனா இவரு ஆமா,
இல்லை அவர் திண்டுக்கல் சொந்த ஊர். நாங்கள் இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்தோன்றதுக்காக, நீங்கள் எங்கள் ஊர் ஃபேமஸ்லாம் சாப்பிடணுன்றதுக்காக அவர் என்ன சொல்லிட்டாரு.
ஏன்னா எல்லாமே காலி ஆயிடுச்சா, அவருக்கு வந்து வெறும் தோசை சாப்பிட்டு தோசை தான் இருக்குன்றதுக்காக அவருக்கு மனசு இல்லை.
ஆமாம், அப்படி அனுப்புறதுக்கு மனசாரில் அவருக்கு.
சரின்னு எங்களை வேணு பிரியாணிக்கு சாரே கூட்டு வந்திருக்காரு.
அவரே கூட்டு வந்து அவங்க ஊரில் தெரிஞ்ச ஆள் போல சொல்கிறதுக்காக கூட்டு வந்திருக்காரு.
அத சார் அங்க நிக்கிறார் பாரு, எங்களுக்காக வெயிட்டிங். தோ சாரை காமி. சார் எங்களுக்காக வெயிட்டிங். வேணு பிரியாணிக்கு கூப்பிட்டு வந்திருக்கு.
சொல்லு சொல்லு. இங்கே பாருங்க, வேணு பிரியாணி வந்திருக்கோம் சார்.
வேணு பிரியாணி ஏதோ தாஜ்மஹால் பேலஸ பார்த்த மாதிரி ஒரு சந்தோஷம் சரவணன் சாருக்கு.
லக்கில் இல்லை இல்லை, அப்படி கிடையாது. இந்த எலும்பு துண்டு இந்த நாய்க்கு கிடைக்கணும்னா அது எந்த நேரமானாலும் கிடைக்கும்ன்ற மாதிரி எனக்கு இந்த பிரியாணி இப்போ.
ஆமா, சரி வாங்க போய்க்கலாம்.
இந்த பாருங்க சார் வெயிட் பண்ணுறாரு. இவரோட டாட்டர்ஸ் தான் கல்யாணம். சார் ஹாய் சொல்லுங்க சார் எங்கள் சேனலில். ஹாய் சொல்கிறாரு பாருங்க.
அவங்க பார்க்கலையா?
அன்எக்ஸ்பெக்டட் உண்மையாகவே நாங்கள் இன்னைக்கு வேணு பிரியாணி வரும்னு நினைக்கவே இல்லை. சும்மா தான் வந்தோம் ஆக்சுவலி. சரி அவங்க பண்ணுறதை சாப்பிட்டு நாளைக்கு தான் வேறு பிளான் வச்சுருந்தோம். ஆனால்
நாம் ஒன்று நினைத்தால் தெய்வம் ஒன்று நினைக்கும்ங்கிற மாதிரி எதுக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்தோமோ.
பாவம் அவர் வேற அவர் மன்றத்தில் இல்லை ஆக்சுவலி. எல்லாம் ஃபினிஷ் ஆயிடுச்சு, கொஞ்சம் தான் இருந்துச்சு.
இல்ல இருந்துச்சு, தோசை, ஸ்வீட்டு, பிரிஞ்சி, வெஜிடபிள் பிரியாணிலாம் இருந்தது.
அதுக்காக தோசைலாம் இருந்துச்சு. அவருக்கு நிறைய இடம் இல்லை.
இருந்தாலும் நம்ம இவ்வளவு தூரம் வந்து டிராவல் பண்ணி வந்திருக்கோம், நம்மளை கவனிக்கணுங்கிறதுக்காகவே கூப்பிட்டு வந்திருக்காரு வேணு பிரியாணி.
ஆமாம், வேலையெல்லாம் விட்டுட்டு வராருங்க என் கூட அவரு ஹோட்டலுக்கு.
லக்கிலி இன்னைக்கு வந்து நைட்டு 10 மணி வரைக்கும் பிரியாணி இருக்காதான். ஆனா எங்களோட லக்கா என்னன்னு தெரியல, நாங்க வரோமே வேணு பிரியாணில பிரியாணி வச்சுட்ட மாதிரி இருக்கு.
இன்னைக்கு இருந்துச்சு கூட்டமாக இருக்கு, நல்லா கூட்டமாக இருக்கு.
இந்த பிரியாணி வரட்டோங்க, அதை வைக்கிறத தாங்க வீடியோல காமிக்கணும்.
ஆமாம்,
சூப்பர் சூப்பர். அடுத்தது அடுத்தது
அடுத்தது
அடுத்தது இங்க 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 எடு எடு.
எனக்கு எனக்கு
உனக்கு வேணுங்களா?
எனக்கு இது வேணும். ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு ரூமுக்கு வந்துட்டோங்க.
ரூமுக்கு வந்துட்டியா? ரூம் பாருங்க, room Room பெருசாலாம் ஒன்றும் இல்லைங்க.
Room tour, room tour.
பாருங்க, இங்கே லைனாக வெளி ரூம் லைனில் ஒரு ரூம் இருக்குது. நம்மளுக்கு இந்த ரூம் கொடுத்துட்டாங்க. டிவி இருக்குது, டிவி இருக்குது, ஸ்டாண்டு வச்சுருக்காங்க. அப்புறம் இங்கே சுவிட்ச் பாக்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே ஒரு stand இருக்குது.
Wash basin இருக்கு, வாஷ் பேசின் இருக்கு.
பெட்டு கொஞ்சம் நல்லா விசித்திரமாக இருக்குது. திறந்து வச்சுட்டே 3 பேர் இருக்கலாம்.
நல்லா 3 பேர் படுக்கிற மாதிரி.
ம், ஆமாம்,
நாங்க 3 பேருக்கும் படுக்கிற மாதிரி 3 ட்ரிபிள் காட்.
ஏசி இருக்கு.
ஏசி இருக்கு, கபோர்ட் இருக்கு.
இது எல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்த குணா சாருக்கு ஒரு நன்றி.
ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப அவர் வீடு ஃபேமிலி மெம்பர்ஸ் மாதிரி எங்களை பார்த்துக்கிறாரு. அதனால ரொம்ப நன்றி. அவங்க ஊருக்கு வந்துட்டோமா, அவர் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் கவனிப்பார். நாங்கள் எதுவுமே பண்ணக்கூடாதுன்றக்காக ஹோட்டலுக்கும் அவர் தான் பே பண்ணார், ரூமும் அவர் தான் புக் பண்ணார். எல்லாத்துக்கும் நன்றி அவருக்கு. அப்புறம் அவ்வளோதான், ஒரு அட்டாச் ரெஸ்ட் ரூம் அவ்வளோதாங்க.
எவ்வளோ ஆசை ஆசையா வேணு பிரியாணி கூட்டு போனா ஒருத்தன் அதெல்லாம் எதுவுமே சாப்பிடாம வர வழியில பால் கடை இல்லாம அலைஞ்சி அலைஞ்சி லாஸ்டா ஒரே ஒரு டீ கடை தான் எங்க லக்கு திறந்துருந்தது.
இப்பதான் பாலை வாங்கிட்டு வரோம். ஆமா, பால்லாம் தூங்க மாட்டான்.
பாட்டில் இந்த பாட்டில் இல்ல, பால் குடிக்காம அம்ரீஷ் குடி தூங்க மாட்டாரு. அதனால பாட்டில் கொண்டு வந்துட்டோம்.
ஆனா இன்னைக்கு நம்ம வேணு பிரியாணி சாப்பிட்ற ஐடியாவே இல்லைங்க. அதாங்க எனக்கு ஷாக்கிங் ஆயிடுச்சு.
ஐடியாவே இல்லைங்க. ஆனா நம்மளோட
எனக்கு எப்படியோ சார் கூட்டு பக்கத்துலேயே மண்டபத்துக்கு பேக் சைடில் இருக்கு, எங்களுக்கு தெரியாது. அது ஷாக்கிங் ஆயிடுச்சு. கூட்டு சும்மா வாங்க சாப்பிடலான்னு தான் கூட்டு போனாரு. கண்டி திடீர்னு பார்த்தா வேணு பிரியாணி உள்ள போயிட்டாரு.
ஆமா ஆமா சாப்பிட்டோம். ஆனா நைட் டைம்ல அதுவும் நாங்க பிரியாணி சாப்பிடும்போது கரெக்டா 11ங்க.
செம ரஷ்ஷு.
ஏன்னா இப்ப பாருங்க மணி 12 ஆக போகுது பாருங்களேன்.
மணி 12 ஆக போகுதுங்க.
நாங்க 11 o'clock biryani சாப்பிட்டு வெளில வரும்போது ஆனா சுத்தமா வந்து அந்த சாப்பிட்ட உடனே நைட்ல பிரியாணி சாப்பிட்டா ஒரு மாதிரி ஃபீல் இருக்கும்லங்க, அந்த ஃபீல்லாம் இல்லை.
ஆனால் ஒன்றுமே தெரியல சாப்பிட்ட மாதிரியே. ஆமாம் ஆமாம்,
ஏன்னா முழுக்க முழுக்க சீரக சம்பா பிரியாணி.
அதான் சுட சுட இருந்துச்சுங்க பிரியாணி, சூடா
சீரக சம்பானாலே நமக்கு வந்து சீக்கிரம் டைஜஸ்ட் ஆயிடக்கூடிய ஒரு ரைஸ் தான். அதுவும் இல்லாம அவங்க போடுற அந்த மசாலாலாம் அரைச்சி போடுறதால சூப்பரா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு.
இன்னுமே எனக்கு என் கையில அந்த மட்டன் நான் வந்து அவங்க கிட்ட கேட்டேன், ஏன் சார் நீங்க சென்னை சைட்லாம் ஒரு பிரான்ச் ஓபன் பண்ணிருக்கலாம்ல, நாங்களாம் இவ்வளவு தூரம் இதுக்காக வரமாட்டோம்ல அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொன்னாரு, என்னதான் நம்ம சென்னை சைடு ஓபன் பண்ணாலும் இந்த டேஸ்ட் கிடைக்காதான் அவருக்கு, இந்த டேஸ்ட் கொடுக்க முடியாது, ஏன்னா அவங்களோட நேம் ஸ்பாயில் ஆயிருமா.
அந்த ஹோட்டலுக்குள்ள வாசல் வரைக்கும் வாசனை.
ஏன்னா நம்ம சென்னை சைடோட தண்ணி எல்லாம் அப்படி எல்லாம் உப்பு தண்ணிலாம் இருக்கும். நம்ம சென்னை சைட்ல வந்து அந்த எல்லாம் ஆடே வேற ஆடு.
ஆடே வேற இருக்கும்னு சொல்றாரு அவரு.
ஆமா, அவங்க இந்த சைட்ல இருக்க ஆடுல வர டேஸ்ட் வந்து நம்ம சென்னை சைட்ல கிடைக்காதான்.
வீடியோ முடிங்கள் லக்கு தொல்ல.
ஆமா,
அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து வேணு பிரியாணில அவங்க சொல்றது என்னன்னா, 7 கிலோ 8 கிலோக்கு மேல ஒரு ஆடு இருந்துச்சுன்னா அந்த ஆடே வாங்கவே மாட்டாங்களாம்.
அதை வாங்கவே மாட்டாங்கடா. ஆமா,
அதுதான் இந்த பிரியாணிக்கு டேஸ்ட் பிளஸ் அந்த தண்ணி இதெல்லாம் வந்து நம்ம சென்னை சைடு வச்சா அந்த டேஸ்ட் கொடுக்க முடியாது, அவங்களோட நேம் ஸ்பாயில் ஆயிடும்ன்றதால இந்த வேணு பிரியாணிக்கு அவ்வளோ ஒரு மவுஸ் இருக்கு.
சீக்ரெட். ஆமா, இன்னொரு பிரான்ச் ஓப்பன் பண்ணிட்டு இருக்காங்களாம் திருச்சி பைபாஸ்ல.
திண்டுக்கல் வந்தோம், ஆசைப்பட்டதுல ஃபர்ஸ்ட் முடிச்சாச்சு. நாங்க நினைச்சோம் ஏதாவது ஒரு பிரியாணி தான் சாப்பிட முடியும் நாளைக்கு அப்படின்னு நினைச்சோம்.
ஆமா
ஆனா இன்னைக்கு ஒரு பிரியாணி நாளைக்கு ஒரு பிரியாணிங்கிற மாதிரி இன்னைக்கு சார் எங்களை வேணு பிரியாணி கூப்பிட்டு போய் ஒரு ட்ரீட் வச்சதுல ரொம்ப ரொம்ப ஹாப்பிங்க.
ஆமா ஆமா
இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாம் நாளைக்கு வந்துக்கிட்டே இருக்கு.
ஆமா,
நம்ம சேனலை பாருங்க, புதுசா பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சப்போர்ட் பண்ணுங்க.
அவ்வளோதாங்க.
பெல்லைக்கான திட்டி விட்டீங்க.
அப்பதான் நம்ம போடுற வீடியோஸோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.
ஆ வந்துட்டு
ஓகே, இந்த வீடியோ முடிச்சுக்கலாமா?
இந்த வீடியோ முடிக்கலாமா?
ஆ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
வீடியோ பிடிச்சிருந்தா
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
ஆ
பண்ணுங்க, கிளிக் பண்ணிடுங்க.
பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க,
பாய்
அம்ரிஷ்
சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.
பண்ணிடுங்க.
பாய் பாய்.
அம்ரிஷ் குட்டி சொன்ன மாதிரியே பண்ணிடுங்க.
பாய்
இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நாளைக்கு மீட் பண்ணலாம். பாய்
பாய்.
Saravanan Amrish Vanitha video.
Amrish Vanitha Bye bye.
பாய்.